என்னுடைய பெயர் காவியா. எனக்கு இப்போ 23 வயசு ஆகுது. என்னுடைய அப்பா சிறு வயதிலேயே இறந்து விட்டார். எனக்கு 2 தங்கையும் ஒரு தம்பியும் உள்ளார்கள். எங்கள் வீட்டில் நான் தான் மூத்த மகள். அதனால் வீட்டிலுள்ள எல்லா சுமையும் நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும். எனது அப்பா சிறு வயதிலேயே இறந்து விட்டதால் என்னுடைய அம்மா தான் கூலி வேலை செய்து என்னை பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்க வைத்தார். நானும் நன்றாக படித்தும் வந்தேன். என்னுடைய வீட்டு சூழ்நிலை அறிந்து நான் கல்லூரியில் இளங்கலை படிக்கும் பொழுதே கல்லூரியை முடித்துவிட்டு வந்து பகுதி நேர வேலைக்கும் செல்வேன். மேலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு நேர வேலைக்கும் செல்வேன். அப்படி நான் வேலைக்கு சென்று வரும் சம்பளத்தில் எனது வீட்டிற்கும் எனது தம்பி தங்கைகள் ஆகியோரின் படிப்புக்கும் உதவியை செய்து வந்தேன். இப்படியே கல்லூரியில் 3 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் மேலும் படிக்க எனக்கு விருப்பம் இருந்தாலும் எனது குடும்ப சூழ்நிலையின் காரணமாக ஒரு கம்பெனியில் அக்கௌண்டன்ட் வேலைக்கு ஆள் தேவை என பேப்பரில் போட்டிருந்தது. அதை பார்த்து அங்கு நான் விண்ணப்பித்தேன். எனக்கும் அக்கௌண்டன்ட் வேலை கிடைத்தது. மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் எனக்கு சம்பளம் கொடுத்தார்கள். பின்பு நான் நன்றாக வேலை பார்ப்பதை எனது முதலாளி பார்த்து அடிக்கடி என்னை பாராட்டுவார். இப்படியே 2 ஆண்டுகள் கடந்த நிலையில் எனது முதலாளிக்கு திடீரென மாரடைப்பு வந்து அவர் இறந்தும் விட்டார். கம்பெனியை பார்த்து கொள்ள ஆளில்லாத நிலையில் எனது முதலாளியின் மகன் வெளிநாட்டில் பெரிய படிப்புகளை எல்லாம் படித்துவிட்டு என்னுடைய முதலாளி இறந்த நிலையில் அதற்காக வந்தவர் கம்பெனியையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பு அவருக்கு ஏற்பட்டது. நானும் கம்பெனியில் சேர்ந்து 2 வருடம் ஆகிய நிலையில் எனக்கு கம்பெனியுடைய நிலவரம் கொஞ்சம் தெரியும். அதனால் என்னிடம் முதலாளியின் மகன் அடிக்கடி ஏதும் சந்தேகம் என்றால் கேட்டும் கொள்வார். அவரும் வெளிநாட்டில் படித்தவர் போல் அல்லாமல் நன்றாக என்னிடம் பேசி பழகியும் வந்தார். பின்பு நாங்கள் இருவரும் நன்றாக பழகி நெருக்கமுமானோம். அவரும் என்னை காதலிப்பது போல நடந்து கொள்ள நான் அதை தெரிந்தும் கொண்டேன். நான் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அவரை விட்டு கொஞ்சம் விலகியே இருந்தேன். நான் வேலைக்கு சென்று இருந்த நிலையில் என்னுடைய கேபினில் உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போது பியூன் மூலமாக என்னை அவர் கேபினுக்கு வரச் சொல்லி என்னிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று ஆசையுடன் கூறினார். முதலில் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு, இல்லை, இது சரிப்பட்டு வராது, எனக்கு 2 தங்கை மற்றும் ஒரு தம்பி இருக்கிறார்கள், அவர்களை நான் தான் படிக்க வைக்கிறேன். இந்த நிலையில் நான் காதல் செய்யலாம் எனக்கு நேரமில்லை, என் மனம் அதனை ஏற்கவில்லை என்று கூற, அவர் இவ்வளவுதானா, பணப்பிரச்சனை தானா, அதை நானே பார்த்து கொள்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறி பின்பு சிறிது எனக்கு ஆசை வார்த்தைகளையும் கூறி அவருடைய வசத்தில் என்னை விழ வைத்தார். நானும் அவர் ஆசை வார்த்தைகளை நம்பி காதலுக்கு கடைசியாக ஒப்பும் கொண்டேன். இப்படியே 2-3 மாதம் நன்றாக தான் பழகி கொண்டிருந்தோம். பின்பு அவர் எனக்கு இன்று பிறந்தநாள் என்றும் என்னிடம் கூறினார். நானும் காதலிப்பதால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது என்று கேக் வாங்கி அனைவரின் முன்னிலையிலும் வைத்து வெட்டினோம். எங்கள் கம்பெனியில் அதிகமாக பெண்கள் தான் வேலை செய்கிறார்கள். பின்பு அவர் பிறந்த நாளுக்காக எனக்கு ட்ரீட் வைக்கிறேன் என கூறி அவருடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு என்னை கூட்டிச் சென்றார். நானும் அவரை நம்பிச் சென்றேன். அங்கு என்னை நன்றாக உபசரித்தார். அப்பொழுது தெரியவில்லை என்னை அவர் வேறு ஒரு நோக்கத்திற்காக தான் பழகுகிறார் என்று. சாப்பாட்டுடன் சேர்ந்து குளிர்பானத்தில் எனக்கு மதுவையும் கலந்து கொடுத்தார். எனக்கு மயக்கம் வந்தது. நான் மயங்கியதும் அவர் நினைத்ததை அவர் செய்து கொண்டார்.
நினைவு திரும்பியதும் நான் உட்கார்ந்து அழ அவர் எனக்கு ஆறுதல் கூறிவிட்டு, இப்படி நடப்பது சகஜம்தானே, வெளிநாட்டில் இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் என்றும் கூறினார். நானும் அவர் கூறியதை சரி, நம்மளை தான் திருமணம் செய்து கொள்வாரே என்று அமைதியாக இருந்துவிட்டேன். இப்படியே வேலை பார்த்து கொண்டே இருக்க அவர் ஒரு நாள் எனக்கு மிகவும் மன கஷ்டமாக இருக்கிறது, வெளியே சென்று வரலாமா என கேட்டார். நானும் சரி வருகிறேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு நாங்கள் இருவரும் அதே கெஸ்ட் ஹவுஸுக்கு மீண்டும் சென்றோம். அங்கு மீண்டும் என்னிடம் அதே போல நடந்தும் கொண்டார். நானும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன். இப்படியே அவருக்கு தோணும் போதெல்லாம் நாங்கள் அடிக்கடி கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்று வருவோம். இப்படியே 2 மாதங்கள் செல்ல புதிதாக கம்பெனிக்கு வேலைக்கு ஆட்களும் சேர்ந்தனர். அப்பொழுது அங்கு ஷாலினி என ஒரு பெண் வேலைக்கும் சேர்ந்தார். அவரும் வெளிநாட்டில் படிப்பது போல் மாடர்ன் உடையில் வேலைக்கு வருவது போலவும் இருப்பார். இதை கண்டதும் முதலாளி உடைய பையனுக்கு அவர் மேலும் கொஞ்சம் ஆசை ஏற்பட்டது. முதலில் என்னை கூப்பிட்டு வேலை செய்பவர் இப்பொழுது அதிகமாக ஷாலினியை கூப்பிட்டு வேலை சொல்ல ஆரம்பித்தார். என்னிடம் பழகியது போலவே ஷாலினியிடமும் அவர் நெருக்கமாக பழகி ஆரம்பித்தார். இதை பார்த்த நான் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் எனக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தேன். நான் போவது வருவது எல்லாம் பியூன் பார்த்து கொண்டே இருப்பார். அதனால் அவரும் என்னை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பித்தார். ஷாலினியை அவர் காதல் வலையில் விழ வைத்தார். என்னை போல் ஷாலினியையும் அடிக்கடி கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டியும் சென்றார். இது பியூனுக்கு தெரியவர அவனிடம் முதலாளியின் மகன் கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவன் வாயை அடைத்து விட்டார். செலவுக்கு வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு செல்வார். மறுநாள் நான் முதலாளியின் மகனிடம் சென்று, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? என்னை கல்யாணம் செய்து கொள்வதாக தானே சொன்னீர்கள், இப்பொழுது ஷாலினியிடம் நீங்கள் பழகி கொண்டு இருக்கிறீர்களே என்று எல்லோரும் பார்க்கும்படி கத்தி கூச்சலிட்டேன். அவர் என்னிடம், ஏன் கத்துகிறாய்? நான் உன்னை மட்டும்தானே திருமணம் செய்து கொள்வேன் என்று என்னிடம் சொல்லிவிட்டு அவளை வேலையை விட்டு நிப்பாட்டி விடுகிறேன் என்று சொன்னார். எனக்கு அப்போது சிறிது மனது ஆறுதலாக இருந்தது. ஆனால் அவரோ மீண்டும் மீண்டும் ஷாலினியிடமே பேசிக் கொண்டிருந்தார். அதை கேட்கப் போக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி என்னை சமாளித்து அனுப்பிவிடுவார். ஒரு நாள் நான் இருவரும் காரில் செல்வதை பார்த்து விட்டேன். நான் அப்பவே முடிவு செய்துவிட்டேன், என்னை இவர் ஏமாற்றி விட்டார் என. வீட்டிற்கு வந்து நான் கதறி அழுதேன். எனது அம்மாவும் என்னாச்சு என்று கேட்டார். அவரிடம் சமாளிப்பு எப்படி ஒரு வழியாக சமாளித்துவிட்டு நான் ஒன்றுமல்ல என்று சொல்லிவிட்டு எனது அறைக்குள் சென்று அழுத ஆரம்பித்தேன். இதை பற்றி மறுநாள் கம்பெனியில் போய் ஷாலினியிடம், இனிமேல் நீ அவரிடம் பேசினால் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை என அவளை எச்சரித்தேன். அதை போய் ஷாலினி முதலாளியின் மகனிடம் கூற, இதை பற்றி நீ பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? உன்னை நான் தலையில் தூக்கி வைத்தது என்னுடைய தவறு என்றும் முதலாளியின் மகன் என்னை அதிகமாக திட்டினார். பிடித்தால் நீ வேலையில் இரு, இல்லை என்றால் வேலையை விட்டு செல் என கடுமையாகவும் திட்டினார். நானும் மனதுக்குள் தாங்க முடியாமல் அங்கேயே உட்கார்ந்து அழுதும் விட்டேன். நானும் ஏழை பெண், என்னால் என்ன செய்ய முடியும்? எனது மனம் வாட நான் தற்கொலைக்கும் முயன்றேன்.
அப்போதுதான் என்னுடைய 2 தங்கைகளையும் என் தம்பியையும் நினைத்து பார்த்தேன். அம்மாவே அப்பா இறந்த பிறகு தன்னை நன்றாக படிக்க வைத்தால் மகள் எதிர்காலத்தில் அவளுக்கு உதவியாக இருப்பார் என்று நினைத்து படிக்க வைத்தார். நானும் அதே போலதான் குடும்ப சுமைகளை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் இப்போது நான் திடீரென தற்கொலை செய்து கொண்டால் அம்மா உடைந்து போய்விடுவாரே. என் 2 தங்கைகளும் மற்றும் தம்பியுடைய வாழ்க்கை என்னாவது? அவர்களை யார் படிக்க வைப்பது? அவருடைய எதிர்காலம் என்னாவது? படித்த நானே 10,000 ரூபாய் சம்பளத்தில் தான் வேலை செய்கிறேன். அவர்கள் படிக்கவே இல்லை என்றால் அவளுடைய நிலை என்ன என்று பல கேள்விகள் என்னுக்குள் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அதனால் தற்கொலை சரியான முடிவல்ல என நான் முடிவு செய்து தற்கொலை முடிவை கைவிட்டேன். சரி, போலீஸ் ஸ்டேஷனில் சென்று கம்ப்ளைண்ட் கொடுப்போமா, கோர்ட்டில் போய் கேஸ் போடுவோமா என பல கேள்விகளும் எனக்குள் கேட்டேன். ஆனால் இதையெல்லாம் செய்வதற்கு பணம் வேண்டுமே. நாம் வேலைக்கு சென்றால்தான் நாம் குடும்பம் அடுத்த வேளை சாப்பாடவே செய்கிறது. அப்படி இருக்கும்போது கோர்ட்டு கேஸ் என்று நான் அலைந்தால் யார் இது என்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வார்? யார் என் குடும்பத்திற்கு சாப்பாடு போடுவார்? எனதான் நான் கோர்ட்டு கேஸ் என்று அலைந்தாலும் எங்குமே பணம்தான் பேசும். என் முதலாளியின் மகனிடம் அதிக அளவு பணம் இருக்கிறது. அவர் பணத்தை கொடுத்து யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கலாம், யாருடைய வாயை வேண்டுமானாலும் அடைக்கலாம். ஏன் நான் புகார் கொடுக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய பெண் காவல் ஆய்வாளரையே பணத்தை எறிந்து தன் வசப்படுத்தி அவர் செய்வதை சாதித்தும் கொள்வார். அப்படி இருக்கும்போது நான் இதையெல்லாம் செய்து என்னுடைய காலத்தையும் நேரத்தையும் என்னுடைய மானத்தையும் நான் இழக்க நேரவில்லை. அதே சமயம் இந்த விஷயம் வெளியுலகுக்கு தெரிந்தால் என்னுடைய இரு தங்கைகளின் வாழ்க்கையும் பாதிக்கப்படுமே என்று பல விஷயங்களை நான் யோசித்து கடைசியாக என்னுடைய குடும்ப சூழ்நிலை நினைத்து பார்த்து அந்த வேலையை விட்டு நின்றுவிட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்கிறேன். எனக்கு 2 தங்கைகளும் ஒரு தம்பியும் இருப்பதால் அவளுடைய எதிர்காலத்துக்காக நான் நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு இப்போது வேறு ஒரு கம்பெனியில் வேலைக்கு செல்கிறேன். ஆனால் அங்கோ என்னுடைய முதலாளி மகன் புதிது புதிதாக ஆட்களை எடுத்து அவருடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டே இருக்கிறான். ஏழை என்பதால் மிகப்பெரிய இடத்திற்கு ஆசைப்பட்டு தனது வாழ்க்கையை நான் இழந்ததுதான் மிச்சம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.